வணக்கம் மக்களே, welcome to mister Shorts Village. இன்னைக்கு நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னா திருப்பூர் மாவட்டத்தில் தாங்க இருக்கோம். இன்னைக்கு இங்கே rekla_race நடக்க போகுது. முதல் முறையாக நான் உங்களுக்கு என்ன சொல்கிறேன் அப்படின்னா, பாரம்பரியத்தை பாதுகாக்கக்கூடிய வீரர்கள் மற்றும் வீர காளைகளுக்கு முதற்கண் வணக்கத்தை தெரிவித்து நம்ம விளாக் ஸ்டார்ட் பண்ணிடலாம் வாங்க. மக்களே, மணி இப்போ எட்டுக்கு மேலே ஆச்சு. பின்னாடி உங்களுக்கு எல்லாமே காளைகள் நிற்கிறது தெரியும். இன்னும் ஒரு சில நிமிடங்களில் வந்து rekla_race அப்படிங்கிறத ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. சீஃப் கெஸ்ட் வந்து ஒரு இன்ட்ரோ கொடுத்ததுக்கப்புறம் ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. முதல் காளைகள் இருந்து எல்லாமே நான் உங்களுக்கு காமிக்கிறேன். அதிகமாக என்னால் இன்னைக்கு பேச முடியாது. ஏன் அப்படின்னா இன்னைக்கு வந்து அவங்க முன்னாடி அவங்க மைக்கில் பேசும்போது நம்ம பேசினா உங்களுக்கு தெளிவாகவே கேட்காது. நான் rekla_raceஐ காமிக்கிறேன். கடைசியில் உங்களுக்கு ஒரு சில விஷயங்கள் நான் சொல்கிறேன். கடைசி வரைக்கும் இருந்து பாருங்கள். மறக்காமல் நம்ம மிஸ்டர் ஷார்ட்ஸ் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அங்கங்கே சின்ன சின்ன கடைகள் இருக்குதுங்க. தண்ணீர் கேன் கடைகள், கயிறு கடை, டீ காஃபி, அந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன கடைகளுமே இங்கே இருக்குது. மக்கள்ஸ், இப்போ நம்ம இருக்கிற இடம் எங்க அப்படின்னா rekla_race நடக்கிற இடத்துக்கு பின்பக்கம் தான் இருக்கும். இந்த இடத்துல அது அங்கே தான் டோக்கன் வாங்கிட்டு லைனாக ஒவ்வொரு காளைகளும் நிறுத்தியிருப்பாங்க. வண்டிகளை இந்த வழியாக கொண்டு வந்துட்டு காளைகளை அந்த வழியாக கொண்டு வந்து முன்னாடி பூட்டிக்குவாங்க. சரி வாங்க, நம்ம முன்னாடி போய் பார்க்கலாம்.
நாற்பத்தி ரெண்டு அப்பாத்துறை புளியமரத்து புளையம். கேரளத்தில் மணி ஏகே ஃபார்ட்டி செவன் செல்லக்குட்டி கோயில் பாளையம். ஓடியே வண்டி எடுத்துக் கொண்ட நேரம் பதினெட்டு புள்ளி குருகப்பநாயக்கனார். கீழே வாங்க, பைக்கார வர சொல்லுங்க. பதினெட்டு கே எஸ் தினேஷ்குமார் சின்னவேரம்பேட்டை கர்ணன் வருவார். ஓடிய ஆடி எடுத்து சொன்ன நேரம் பதினெட்டு புள்ளி மூணு ரெண்டு எட்டு, பதினெட்டு புள்ளி மூணு ரெண்டு எட்டு. ஓடுகளத்தில் நேமணி ஐநூற்றி ஐந்து இ செல்வாடி சூரிய ஆண்டிபேட்டை ராஜு ஜக்கம்பாளையம் இருங்க பைக்கு. ஐநூற்றி ஐந்து இ செல்வாடி சூரிய ஆண்டிபேட்டை ராஜு ஜக்கம்பாளையம். ஓடிய ஆண்டி இடத்துக்கு போன நேரம் பதினெட்டு புள்ளி ஒன்று ஏழு மூணு, பதினெட்டு புள்ளி ஒன்று ஏழு மூணு.
ஓடுகளத்தில் மணி ஐந்து எம் அன்புதுரேஸ்வர பனார் எம் எஸ் பாலு முள்ளங்கி வலசு தாராபுரம்.
ம் அது போட்டோன்னா
எம் அன்புதுரேஸ்வரப்பனார் எம் எஸ் பாலு முள்ளங்கி வலசு.
கருப்பு நல்லா ஓடிச்சு.
ஓடியே வண்டி எடுத்துக் கொண்ட நேரம் பதினேழு புள்ளி மூணு ஆறு சைபர் பதினேழு புள்ளி மூணு ஆறு சைபர். ஓடுகளத்தில் ஏனமணி ஐம்பது நந்தா மருள்பேட்டை பெரிய முத்துசாமி கவுண்டர் காங்கேயம். ஓடியே வண்டி எடுத்துக் கொண்ட நேரம் பதினேழு புள்ளி எட்டு எட்டு ஏழு பதினேழு புள்ளி எட்டு எட்டு ஏழு. அவர் ஓபன். ஏ கணபதி ஓபன் பண்ணி விடு சாமி.
ஓடுகளத்தில் டபுள் ஃபைவ் டபுள் நைன் சிரவை தம்பி சரவணாம்பேட்டை கோவை.
ஏ கூசாக்குது, எவ்வளோ கூசாக்குது அந்த கொம்பு அறுத்துதா என்ன அந்த கண்ணு கிண்ணு தெரியல சார். என்ன வச்சு இந்த வித்த கட்டு காட்டுறாங்களா அந்த க கொம்பை?
இதே குத்தி ஓட்டையை போட்டுறேன்.
ஆ ஆ முடிக்கார பண்ணிட்டான் பாரு. இல்லை, அவ்வளோ கூசாப்பா அதுக்கும் பாதிக்கு அவ்வளோ ஷார்ப்பாக செதுக்கி வச்சுக்கிறாங்க ரெண்டும்.
டபுள் ஃபைவ் டபுள் நைன் சிரவை தம்பி சரவணாம்பேட்டை கோவை.
அந்த இது ரெண்டும் மாட்டி.
அர்ஜுனார் வேலையம் ஞானக்குட்டி என்னுடையாக ஸ்டார்டிங் பாயிண்ட் புறப்பட்டு என்பதை கேட்டுருவார். ஓடியே ஆண்டி எடுத்துக் கொண்ட நேரம் பதினேழு புள்ளி ரெண்டு நாலு ஐந்து பதினேழு புள்ளி ரெண்டு நாலு ஐந்து.
பதினேழு பரவாயில்ல.
பதினஞ்சு போச்சுன்னா மாட்டிக்குவான். பதினஞ்சுல போச்சு.
என்ன
அது இங்கே இருந்துச்சு, இங்கே இழுத்துட்டு போனால் இப்போ.
ஓடுகளத்தில் பயண வண்டியின் இருபது பெரிய முத்துசாமி கவுண்டர் கங்கையம் ஜி கதிர்வேல் தலைவர் தொண்டாமுத்துவார். மலையாண்டி கவுண்டர் குமாரன் அவர்கள் விரைவாக. கேளுங்க, வரிசையை எண்பதுல இருந்து நூறு வரைக்கும் லைன் பண்ணுங்க. புதூர் பெரிய மச்சான் அவருடைய ஸ்டார்டிங் பாயிண்ட் பெறும் என்பதை சொல்றான்.
இருபது பெரிய முத்துசாமி கவுண்டர் கங்கேயம் ஜி கதிர்வேல் தலைவர் தொண்டாமுத்தூர் துங்காவி பிரகாஷ் மாப்பிள்ளை அவர்கள் வெகு விரைவாக
பதினெட்டுக்கு மேலே வந்துடும்.
ஓடியே வண்டி எடுத்துக் கொண்ட நேரம் பதினெட்டு புள்ளி நாலு ஒன்னு ஒன்னு.
மக்கள் காலையிலேருந்து இப்போ வரைக்கும் ஒரு கிட்டத்தட்ட எண்பதுலேருந்து ஒரு நூறு கரைகள் பக்கமாக போயிடுச்சு. கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு காளைகள் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்ன வரைக்கும் நம்ம ஃப்ரண்ட்ல இருந்து தான் பார்த்துட்டு இருந்தோம். காலையில் எல்லாமே அங்கிருந்து பார்த்துட்டு இருந்தோம். இப்போ எண்டுன்னு சொல்லும்போது கிட்டத்தட்ட ஒரு இரநூறு மீட்டர் தாண்டி அந்த லாஸ்ட் எண்டு. ஸோ இப்போ நம்ம அங்கே போய் பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் இங்கே எப்படி எல்லாமே ரன்னிங் காலை ஸ்டார்ட் ஆகுறது அப்படின்னா எல்லாமே ஃபுல்லாக சென்சார் வழியாக தான் கணக்காகுது. அதையுமே நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க. வெள்ளைக்கொடி அடிச்சதுக்கப்புறம் தான் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஒரு குறிப்பிட்ட தூரம் ஓடி வந்ததுக்கப்புறம் தான் அதோட அளவு அப்படிங்கிறது ஆரம்பிக்குது. சரி வாங்க அப்படியே பின்னாடி போய் நம்ம எப்படி காளைகள் ஓடி வந்து நிற்கிது அப்படிங்கிறது எல்லாமே பார்க்கலாம். அடுத்து நம்ம தெரிஞ்சவங்ககிட்ட சில கேள்விகளையும் கேட்டு சில பதிலும் நான் சொல்கிறேன். பாருங்க சைடில் பாருங்க காளைகள் எவ்வளோ வேகமாக ஓடி வந்துட்டு இருக்கு. அப்படியே அனல் பறக்க ஓடி வரும். காலத்தில் ஒரு அடங்காத காளைங்கிற ஒரு அழகான ஒரு வார்த்தையை சொல்லி ஆரம்பிக்கிறாங்க. சரி வாங்க அப்படியே நம்ம பின்னாடி போகலாம்.
இருநூத்தி முப்பத்தி நாலு ரோகிணி மெய்ஞான சுகம்.
மக்கள் ஓடக்கூடிய தளத்துல ஃபுல் ஓவர்வியூ பாருங்க, எவ்வளவு ஒரு அழகா இருக்குது. காலையில ஓடி வந்துட்டு இருக்குது, சும்மா பயங்கரமா இருக்குது. கூட்டமே காலையில இருந்த அளவுக்கு இப்ப ரொம்ப அதிகமா இருக்குங்க கூட்டம். வணக்கங்கண்ணா, உங்க பேருங்கண்ணா, எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
வணக்கம்ங்க. என் பேர் கார்த்திகுமார் ராஜாங்க.
சரிங்க.
கருப்புசாமி ஊர்லேருந்து வரோங்க.
சரி சரி
வண்டி பேர் பதினெட்டு சி கருப்புசாமி ஊர் செங்குடி ஓடுங்க.
சரி சரி சரிங்க சரிங்க
எங்கள் அப்ச்சி முதல்ல ஓட்டிட்டு இருந்தாங்க.
சரி சரிங்க.
அப்ச்சிக்கு அப்புறம் நாங்கள் ஓட்டிட்டு இருக்கிறோங்க.
அப்போ தலைமுறை தலைமுறையாக ஓடிட்டு இருக்கீங்க.
தலைமுறை தலைமுறையாக ஓட்டிட்டு இருக்கிறோங்க.
சரி சரிங்க. அப்போ இது வரைக்கும் நீங்கள் எத்தனை rekla race பங்கு பந்தயத்தில் போயிருப்பீங்க நீங்கள்?
இது வரைக்கும் நான் ஒரு அஞ்சாறு வருஷமா ஓட்டிட்டு இருக்கிறோங்க.
சரிங்க. மாட்டோட இனத்து பேருங்க?
காங்கேயங்க.
சரி.
காங்கேயத்தில் இது பிள்ளை காளைன்னு சொல்லுவாங்க.
வயசுங்க?
இது வயசு நாலு ஆச்சுங்க.
சரி சரிங்க. இது வரைக்கும் இந்த மாடு எத்தனை rekla race பந்தயத்துக்கு போயிருக்காங்க?
இது வரைக்கும் ப பதினாறு பேர் போயிருக்குதுங்க.
சரி சரிங்க. இப்போ நீங்கள் இன்னைக்கு வந்திருக்கீங்க, கண்டிப்பாக நீங்கள் நேற்றுலேருந்தே தயார் பண்ணியிருந்தா தான் இங்கே வந்திருக்கீங்க.
ஆமாங்க ஆமாங்க.
அப்படி ஒரு முன்னெச்சரிக்கை ஏற்பாடுகள்லாம் என்னென்ன பண்ணியிருக்கீங்க?
முன்னே
பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி இருந்து ஏற்பாடு பண்ணணும்.
பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி அப்படி வண்டி ஓட்டி ட்ரையலு.
ஆமாங்க. வண்டி ஓட்டிங்க, ட்ரையல் ஓட்டி, நீச்சலுங்க.
ஆ சரிங்க.
அப்புறம் அதுக்கு தேவையான கண்டிப்பாக கொடுத்தே ஆகணுங்க.
கண்டிப்பாக நீச்சலும் கொடுக்கணும்.
கொஞ்சம் உடம்பு கொஞ்சம் ஃப்ரீ ஆகுங்க.
ஏதோ உண்டான டிஃபனு, பருத்தி கொட்டை இதெல்லாம் வைப்போங்கண்ணா.
சரிங்கண்ணா. நாம் ஒரு மாடு புதுசாக ப வாங்கி பழக்கிறோம் அப்படின்னா எவ்வளோ நாள் நாங்கள் வருஷமே ஆகுமா இல்லை மாதத்துலேயே பழகி?
நம்ம வாங்குற கண்ணுகளை பொறுத்துங்கண்ணா. பொடி கண்ணுல வாங்கி வளர்த்துறவங்கன்னு இருக்கிறாங்கண்ணா. வாங்கி ஓட்டுற கண்டிஷனில் வாங்கி ஓட்டுற ஆளுகளும் இருக்கிறாங்கண்ணா. இல்லை ஓட்டின ஆளை வாங்கி ஓட்டுற ஆளுகளும் இருக்கிறாங்கண்ணா. அது நம்ம வந்து நம்ம தேவைக்கு ஏற்ற மாதிரி ஓட்டுற ஆளுங்க இருக்கிறாங்கண்ணா.
புதுசாலாம் வாங்கினா ஆறு மாதம் ஏழு மாதம் வரைக்கும் வாய்ப்பு இருக்குங்க.
ஆ வாங்க இருக்குங்கண்ணா. ஏன்னா நம்ம புது கண்ணு வாங்கினோம்னா எப்படி ஆறு மாதம் நம்ம கடுத்தாள் பழகி நம்ம கைக்கு ஓட்டி பழக்கிறதுக்கு ஆறு மாதம் ஆயிருங்கண்ணா. அதுக்கப்புறம் தான் பழக்க முடியுங்க.
இந்த கலாச்சாரம்ங்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிட்டு வருதுன்னு சொல்கிறாங்க, அது உண்மையா இல்லைங்களா?
குறைஞ்சிட்டு வருது. இருந்தாலும் இளைஞர்கள் நம்ம மாதிரி கொங்கு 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 பேசில் இருக்கிற ஆளுங்க விடுறது இல்லை.
சரிங்க. அப்போ இளைஞர்கள் பொதுவாக இதுக்கு ஆர்வம் காட்டிட்டு இருக்காங்க.
இருந்தாலும் நம்ம மாதிரி ஆமாங்க இளைஞர்கள் ஆளுங்க ஆடுறாங்க.
சரி சரிங்கண்ணா.
பேரண்ட்ஸுங்க கொஞ்சம் சேர்ந்து சப்போர்ட் பண்ணி கொடுத்தாங்கன்னா இன்னும் இன்னும் நல்லா இருக்குங்க.
கண்டிப்பாக இது
இன்னும் ஒரு சில வீட்டில் விடுறது இல்லைங்க, கொஞ்சம் பார்த்து விட்டு கொடுத்தாங்கன்னா.
உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும்.
ஆமாம்.
சரிங்கண்ணா. இது வரைக்கும் எத்தனை பந்தயத்தில் நீங்கள் வெற்றி பெற்றிருக்கிறீங்க?
இதுக்கு முன்னாடி ஒரு மயிலக்கண்ணு ஒன்று இருந்ததுங்க. அது ஒரு முப்பத்தஞ்சு வரைக்கும் பிடிச்சதுங்க.
சரி சரிங்க.
அதுக்கப்புறம் இது ஓட்டிட்டு இருக்கிறோங்க.
ஆனால் கண்டிப்பாக மாடு மச்சும் மட்டுமே நம்ம ஜெயிக்க முடியும்னு சொல்ல முடியாது. கண் ரேக்லா வண்டியுமே உங்களோட ஒரு ஒளி ஒத்துழைப்பு இருந்தால் கண்டிப்பாக ஜெயிக்க முடியும்.
அது கண்டிப்பா முடியாதுங்க. ஆமாங்க.
அப்போ அந்த வண்டி எப்படி எல்லாமே இருக்கலாம்?
வண்டி வந்து உங்களுக்கு அதானுங்க மாட்டுக்கு ஏற்ற மாதிரி தட்டு தட்டால் இருந்துங்கண்ணா. பெரிய வண்டி வரைக்கும் இருக்குதுங்க. பொடிக்கணுக்கு தட்டால் ஓட்டிக்கணும். தட்டாங்கிற சின்ன வீட்டில் ஓட்டு போட்டு ஓட்டுறது ஒரு ஆள் தான் உட்காந்து ஓட்டுறதுங்க. அது கண்ணுல சிரமம் இல்லாமல் சிரமம் இல்லாமல் போயிட்டு வருங்க. அப்புறம் ரேஸ்க்கு வரும்போதெல்லாம் ரெண்டரை அடி சக்கரம் இது மாதிரி போட்டு ஓட்டுறதுங்க.
சரி.
மாடு கொஞ்சம் நிமிஷம் இல்லாமல் ஃப்ரீயாக வருங்க.
நீங்கள் எல்லாத்துக்கும் முன்னாடி ஏறி போனதுக்கப்புறம் ஒவ்வொரு டைம் வண்டி அலம்புறது அந்த மாதிரி டைம்ல எப்படிங்க அதை கட்டுக்குள்ளே கொண்டு வருவீங்க?
சரிங்க. கவுத்துல தாங்கண்ணா வச்சுக்கோணும். வலது காலையில வலது காலை ஏறிச்சுன்னா வலது காலை இழுத்து போட்டு இடது காலை ஓட்டணுங்க. அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம மாட்டுக்கு ஏற்ற மாதிரி நம்ம ஓட்டிக்கணுங்க.
இப்போ இருபது முப்பது தடவை அந்த வண்டியை வச்சு ஓட்டும் போது அந்த வண்டியில் ஏதாவது பாகங்கள் தேய்மானம் ஆகுமா?
சரிங்கண்ணா. ஆ பேரிங்கு கண்டிப்பாக கழட்டி கிரீஸ் வச்சாகணுங்கண்ணா.
ஆறு மாதத்துக்கு ஒருக்கா பண்ணி ஆகணும்.
ஆறு மாதத்துக்கு ஒருக்கா கண்ணு இல்லைன்னா ஒரு ஆறு மேடு ஏழு மேடுக்கு ஒருக்கா அச்சை கழட்டி பேரிங் மறுபடியும் பழைய பழைய கிரீஸ் எடுத்து போட்டு புது கிரீஸை லோடு பண்ணி மறுபடியும் செட் பண்ணி விடணுங்க.
மெயின்டைன் கரெக்டு கரெக்டாக
ஆறு மாதத்துக்கு ஒருக்கா ரெண்டாயிரம் செலவு வருங்க.
மெயின்டைன் கண்டிப்பாக வச்சே ஆகணுங்கண்ணா.
அப்புறம் மேடு மேடுக்கு உடையிறதெல்லாம் இருக்குங்க. நோகம் உடையிறது ஒரு ஒரு காலையில நோகம் உடஞ்சி வரும். ஆறு மாதத்துக்கு ஒருக்கா அது ஏதோ வண்டி ஏற்றிட்டு வந்தோம்னா வேலை இருக்குங்க.
ஒரு அதுக்கும் ஒரு சின்ன செலவு
பைக்கில் மாதிரி தானே இப்போ காற்றடிச்சா கீழே விழுந்து ஏதாவது உடையுதுங்க, அது மாதிரி தானுங்க. அதுவும் பாருங்க எண்பது ஒரு லட்ச ரூபா வருதுங்க. அது போட்டுனா போஸ்ட் ஓட்டினாலுங்க ஒரு லட்ச
புதுசு போட்டுனா எண்பது ஒரு லட்சம்
எண்பது தொண்ணூறு.
ரூபா வரைக்கும் வருதுங்க.
ஆனால் அவ்வளோ ஆர்வம் இருந்து எல்லாம் கண்டிப்பாக.
ஆமாங்கண்ணா.
ஆமாங்க.
ஆனால் எல்லாத்துக்கும் முன்னாடி ஏறிக்கு வந்து காலை இப்படி கையில் பிடிச்சிட்டு ஓடும் போது உங்களுக்கு எப்படிங்க இருக்கு ஃபீலு?
அதாங்கண்ணா பைக்கு இந்த கார் ஓதெல்லாம் நமக்கு பிரியம் இல்லைங்க. இது மாதிரி மாட்டு வண்டியில் போகணும்னா ஒரு நாலு கிலோமீட்டர் போயிட்டு வந்தாலும் அது ஒரு தனி சந்தோஷங்க. அதை வச்சு ஒரு பதினஞ்சு நாள் பொழப்பு ஓட்டிக்குங்க.
நான் கேட்ட கேள்வி இல்லாமல் நீங்கள் ஏதாவது யூடியூப் மக்களுக்கு உங்களோட தரப்பு இருந்து ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா?
சரிங்கண்ணா. யூடியூப் மக்களுக்கு என்ன சொல்றதுன்னா, மாடுகள் வந்து இன்னும் கொஞ்சம் காக்கணும். ஆமா ஆமா கொங்கு பேசல கொஞ்சம் லம்பாடி மாடுகளும் கொஞ்சம் உள்ள வருது.
எல்லாருமே விரும்பி அதிகமாக வளர்த்தணும்.
நம்ம மாடுகள் கொஞ்சம் பார்த்து ஓட்டுனாங்கன்னா, ஆமா காங்கேயன் கொஞ்சம் சேர்த்து ஓட்டுனாங்கன்னா நல்லா இருக்கும்.
காங்கேயனங்களே அதிகமாக ஆ அதை வந்து அதிகம்
அதுல
இப்போ முதலையெல்லாம் பார்த்தீங்கன்னா நூற்றுக்கு தொண்ணூத்தஞ்சு பர்சன்ட் காங்கேயமாக தான் இருக்கு. இப்போ நூற்றுக்கு அறுபது பர்சன்ட் தான் காங்கேயமாக இருக்குது. இன்னும் நாலு படம் நாலு படம் பார்த்தீங்கன்னா இன்னும் அந்த அறுபது பர்சன்ட் வடநாட்டு மாடு எல்லாமே மாறிடு.
அந்த பர்கூர் மலை மாடுகள்
அதுல இங்க வர்றது இல்லைங்கண்ணா.
அதெல்லாம் இங்கே இல்லைங்க. இந்த
இந்த ஹலிக்கர்னு சொல்லி கர்நாடகால இருந்து வருங்க.
கர்நாடகா பேஸ் காளை பூரா உள்ள வந்து காங்கேய இனத்தையோட வித்து பூரா குறைக்குதுங்க. என்ன இருந்தாலும் நம்ம தமிழ்நாட்டுக்குள்ள வந்து காங்கேய இனம்னாவே அது ஒரு சிறப்பு முக்கிய இதுங்க.
கண்டிப்பாங்க.
ஆமாங்க.
ஆனா அது வந்து ஓடுறதுனால நாங்க தப்பு சொல்லீங்க, இருந்தாலும் அதுல கொஞ்சம் ஆர்வம் கொஞ்சம் சேர்த்து காட்டுறாங்க.
ஆ உங்களோட இதில் காங்கேயம் இருந்தால் நல்லா இருக்கும்.
அதுல கொஞ்சம் குறைச்சி நம்ம மாட்டுக்கு காமிச்சாங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்குங்க.
ரொம்ப நன்றிங்கண்ணா.
ரொம்ப நன்றிங்கண்ணா.
இனிமேலும் நிறைய ரேஸ்களுக்கு போய் வெற்றி பெற என்னுடைய வாழ்த்துக்கள்ண்ணா.
ரொம்ப நன்றிங்க.
ரொம்ப நன்றிங்கண்ணா.
சரி.
மக்கள்ஸ், கடைசியாக வந்து எண்டு லைன்ல எல்லாம் வந்து உங்களுக்கு காமிச்சிருப்பேன், எல்லாமே பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஒரு சின்ன இன்டர்வியூ எல்லாமே நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ வந்து இரநூறு மீட்டர் ரேஸ் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட எண்டுக்கு வந்து ஆரம்பிச்சிருச்சு. ஒரு பதினஞ்சு செகண்ட்லேருந்து பதினேழு செகண்ட்குள்ள இருக்கிற காளைகள் எல்லாமே தேர்ந்தெடுத்து அதுலேருந்து மூணு ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் கொடுத்துருப்பாங்க. நமக்கு போதிய நேரம் இல்லாதனால நம்ம வந்து வீட்டுக்கு கிளம்ப வேண்டிய சூழ்நிலை வந்துருச்சு. முந்நூறு மீட்டர் ரேஸ் அப்படிங்கிறது ஒரு ரெண்டு மணிக்கு மேலே ஆரம்பிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி இந்த மாதிரி பல கலாச்சாரம் சார்ந்த தகவல்கள், ரேக்லா ரேஸு, கும்மி, அடுத்து விவசாயம் எல்லாத்தையுமே நம்ம சேனலில் அடுத்தடுத்து அப்லோட் பண்ணலாம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இணைந்தே இருங்கள். நான் உங்கள் சிவா. பாய் பாய் மக்களே.